நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேலே இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்து. மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சில தீய பலன்கள், நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போறாரு. சனி பகவான் கிட்டேருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்பந்தப்பட்ட ராசிகள். இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன். இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அதுக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, காலத்தை வந்து தாமதப்படுத்தாமல் சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். தனுசு அப்படின்னாலே ஆசான் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, ஒரு டீச்சராக இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருப்பாங்க, லெக்சராக இருப்பாங்க, ஒரு பெரிய சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு டீம் மேனேஜராக இருப்பாங்க. அவங்க கிட்ட நாலு பேர் இருப்பாங்க, அவங்க அட்வைஸ் கேட்பாங்க, இவங்க வந்து சொல்லுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஆசான், நல்ல ஆசான் யாரு அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட நல்ல ஆசான் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே ஜாஸ்தி இருக்கும். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, அவங்க ஃபேமிலியில் பெருசாக ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்றது, இப்போ ஜென் வந்து தனுசு, அந்த அப்பா தனுசு ராசியாக இருக்காருன்னா அவங்க ஒய்ஃபே பெருசாக ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க, பிள்ளைங்களே பெருசாக ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி குடும்பத்தில் ரெஸ்பெக்ட் அப்படின்றது அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். பட் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மரியாதை இருக்கும். அவங்களால பெரிய ஆள் ஆனவங்க, அவங்க அட்வைஸை கேட்டு பெரிய ஆள் ஆனவங்க எண்ணிலடங்காத பேர் இருப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்க பெருசாக கேட்க மாட்டாங்க, ஒரு துச்சமாக நினைப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, மீனத்துல சனி. ஸோ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா வராரு. பொதுவா சனி பகவான் நாலாம் பாவம் அர்த்தாஷ்டம சனின்னும் போது சனி உங்களுக்கு lord of two and three, அதாவது ரெண்டாம் பாவம் தானே, குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப அர்த்தாஷ்டம சனியா வரான் அப்படின்னும் போது ரெண்டு விஷயத்துல நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒண்ணு ஆரோக்கியம். ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்தணும் அப்படின்னும் போது எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நான் வந்து நல்லா தாங்க இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் தானா வரல, நானா சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கினேன் அப்படின்ற மாதிரியும் நம்ம பண்ணுவோம். அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுக்கு இப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்து மேல நிறைய அக்கறை வரும். ஸோ என்ன பண்ணுவோம், டயட்டிங் இருப்போம், ஷைட்டிங் இருப்போம், ஒரு மருத்துவரோட ஆலோசனை அப்படின்னு கேட்க மாட்டோம். நானா வந்து சாப்பாடே சாப்பிடாம வெறும் ஜூஸா குடிச்சு டயட் இருப்பேன். நானா வந்து பாத்தீங்கன்னா வெறும் புரோட்டீனா சாப்பிட்டு டயட் இருப்பேன். நானா சுத்தமா பட்னி கடந்து ஃபாஸ்டிங் இருப்பேன். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது பிள்ளையார பிடிக்க குரங்கான கதையா ஆவறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பயணத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட்டு. இது ரெண்டுத்தையும் இப்ப பயணம் பயணம் பண்ணாம இருக்க முடியாது. எங்கனாலும் நம்ம போறோம் அப்படின்னா பயணத்துக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த கோளறு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவின், அதை பாராயணம் பண்ணிட்டு போகும்போது எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் வராது. சௌக்கியமா அந்த நாளே இனிய நாளா அமையும். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சனியினோட பார்வை ஒன்னாம் பாவத்துல விழுது. ஒன்னாம் பாவத்துல சனியினோட பார்வை விழுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்தி கிறுக்கு பிடிக்கும். நல்ல ஆசான், நல்ல அட்வைசஸ், நல்ல தெளிவான புத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிஞ்ச நீரோடையில ஒரு பெரிய கல்லு தூக்கி போட்டா அப்படியே கலரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மனசு வந்து குழம்பும். ஸோ ஒரு கன்ஃபியூஷன் வரும், ஒரு கிறுக்குத்தனம் வரும், ரொம்ப நல்லவங்கள நம்பாம போயிடுவோம், ரொம்ப தப்பானவங்கள நம்புவோம். இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ சனி பகவான் இதெல்லாம் ஏற்படுத்துவாரு அப்படின்றத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்ப சனி ஜெயிக்கிறாரா நம்ம ஜெயிக்கிறோமா அப்படின்னு பார்த்தா தெளிவா அவரை புரிஞ்சுக்கினா நம்ம ஜெயிச்சிடுவோம். சரிங்களா? அடுத்து சனியினோட பார்வை ஆறாம் பாவத்துல விழுது. ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானம். இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல சனியினோட பார்வை விழுறதுனால சனி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடன் நம்மள வாங்க வச்சிடுவாரு. ஏதாவது ஒரு விதத்துல நம்மள கடன் வாங்க வைப்பார். ஆசை வார்த்தைகள் நாலு பேர் தூண்டுவாங்க, இது வாங்கலாம் அது வாங்கலாம், வீட்டுல இருக்கவங்களே சொல்லுவாங்க, என்னங்க நம்ம வந்து சாதா கார் வச்சுங்கிறோம், சூப்பர் கார் நம்ம வசதிக்கு, அவன் பாருங்க நேத்து தான் கார் வாங்கினா, நம்ம வீட்டுல வேலை செஞ்சா அவனே வந்து பாருங்க பக்கா கார் வச்சுங்க, நம்ம சின்ன கார் வச்சுங்க பெரிய கார் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய லெவல்ல நம்மளை கடன் வாங்க வைப்பாங்க. அந்த கடன்னால அவஸ்தையா அந்த கடன் அவஸ்தை ஆவறது, அந்த கடன் டியூ கட்ட முடியாம கஷ்டப்படுறது, இஎம்ஐக்காக தடுமாறுறது, தலகுனிவு, இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ பெருசா கடன் கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வேண்டாம்.
வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு அப்படின்றது வச்சுக்கோங்க. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் வரும். புதுசு புதுசாக எதிரிகள் முளைப்பாங்க. அப்போ பேச்சு பெருசாக வந்து நீங்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் பேசுவீங்க, பெருசாக வந்து எடுத்தங்கவுத்தன்னு பேச மாட்டீங்க. இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக ஸ்மூத்தாக டீல் பண்ண ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து ஆறாம் பாவத்தை சனி பகவான் இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பார்க்கறதுனால இந்த மாதிரி பாதிப்புகள் வரும். அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பத்தாம் பாவத்தை பார்க்குறான். அப்போ தொழில் செய்கிற இடத்துல புதுசு புதுசாக பிரச்சனை வரும். கிணறு வெட்ட பூதம் கிளம்புற மாதிரி. ஒரு கிணறு வெட்டி பூதம் கிளம்புச்சுன்னா பரவாயில்ல, வெட்டுற இடம்லாம் பூதம் கிளம்புற கதையாக இருக்கும். அப்போ தொழில் செய்கிற இடத்துல புதுசாக மனமுட்டங்கள். இப்போ நம்ம ஒரு பெரிய கன்சர்ன் வச்சு நடத்துகிற முதலாளியாகவே இருப்போம். நம்ம கிட்ட வேலை செய்வாங்க. அவங்க வந்து ஒரு தப்பு, பெருசாக ஒரு தப்பு செஞ்சிருப்பாங்க. நம்ம கேட்க போக கோபமாகி அதை ஒரு யூனியன் ரேஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை கொண்டு போயிடுவாங்க. ஸோ ரொம்ப ஸ்மூத்தாக டீல் பண்ணுங்க. கடிஞ்சிக்கிறது, கோபப்பட்டு பேசுறது, இரிட்டேட் ஆகிறது வேண்டாம். நீங்கள் இப்போ பொதுவாக அப்படி ஆக மாட்டீங்க. ஆனால் இந்த அர்த்தாஷ்டம சனி அது எல்லாத்தையும் இன்டியூஸ் பண்ணுவார். நம்ம நம்ம தானா, நம்ம வேற யாரோ அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவார். அதெல்லாம் காஷியஸாக இருங்க. நிறைய பேருக்கு வீடு மாற்றம் அப்படின்றது இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக சாலிடாக நிறைய பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். பிரச்சனைகள் வர்றது, அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது, திருப்பி பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் அர்த்தாஷ்டம சனியில் நிறைய வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம இரிட்டேட் ஆகி இரிட்டேட் ஆகி ஃபேமிலியில் புதுசு புதுசாக பிரச்சனைகளை வந்து உற்பத்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ராகு பகவான் மூணாம் பாவம், குருனோட பார்வை ஓகே, இது ப்ளஸ்ஸு அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கடுத்து குரு பகவான் ஏழாம் பாவம், அது ஒரு ப்ளஸ்ஸு. குருனோட பார்வை ராகு மேலே இருக்கிறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து தீரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து வந்து பாருங்க, கேது ஒன்பதாம் பாவம். இந்த பாக்கியஸ்தானத்தில் கேது, இது வந்து பாருங்க பாக்கியஸ்தான கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பாக்கியங்களை கொடுப்பார். முக்கியமாக இந்த ஃபாரின் ஓரியன்ட் ஒரு சான்சஸ்லாம் கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. வெளிநாட்டு பயணம். அதே மாதிரி பாருங்க, நம்ம ஏதாவது தொழில் செய்கிறோம், நம்ம ட்ரேடிங் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா வெளிநாட்டில் நம்மளுக்கு புதுசாக வந்து கிராக்கி வர்றது. அதனால ஆக மொத்தம் வந்து பாருங்க, கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தத்தை இந்த கேது பகவான் அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குருனோட பார்வை மைண்டை வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்க மாற்றும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நெகட்டிவிட்டி வராமல் குருனோட பார்வை அப்படின்றது கொஞ்சம் கோப்பப் பண்ணும். பட் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியம், வாகனம், இதில் கவனம், நம்மளோட இரிட்டபிலிட்டியில் கவனம், நிதானமாக வந்து நம்ம செயல்படுறோம் அப்படின்னா எல்லாமே சாதகமாக வரும் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ என்ன நல்லா இருக்குது அப்படின்னாலும் நாங்கள் வந்து பரிகாரம் அப்படின்றது சொல்ல தான் செய்வோம் இல்லைங்களா? அந்த விதத்தில் இந்த அர்த்தாஷ்டம சனி, அதாவது உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எள் சாதம் தானம் பண்றது. இப்போ வந்து பாருங்க, இந்த எள் சாதம் தானம் அப்படின்றது யாருமே வாங்குறது இல்லை இல்லைங்களா? காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, சனி நல்லா இல்லை, அவங்க தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்காக எள் சாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு யாராவது எள் சாதம் கொடுத்தா கூட வேண்டாங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சிவன் கோயில்ல ஈஸ்வரனோட கஷேத்திரம் சிவகஷேத்திரத்துல எந்த தானம் கொடுத்தாலும் எள் சாதம் தானம் கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, சிவகஷேத்திரத்துல எந்த ஒரு விஷயமும் பவித்திரமாயிடும், தோஷ நிவர்த்தி தானா ஆயிடும் அப்படின்றது உண்மை. இது புராதான சிவன் கோயில்னா நூறு யோஜனை தூரம் சிவகஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில கோயில்ல ஆயிரம் யோஜனை தூரம். அந்த யோஜனை அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா, அத்தனை அந்த அடி நம்ம கணக்கு போடுறோம்ல, அந்த மாதிரி பழைய காலத்துல சொல்றது. அத்தனை யோஜனை தூரம் வந்து பாத்தீங்கன்னா சிவகஷேத்திரம் அப்படின்னு கணக்கிடுவாங்க. அந்த சிவகஷேத்திரத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அசுத்தம் பண்றதும் கூடாது, பெரிய பாவம். அப்ப அந்த சிவகஷேத்திரத்துல நம்ம கொடுக்குறோம், நம்ம வெளியே வாங்கல அப்படின்னாலும் சிவன் கோயிலுக்குள்ள யாராவது எள் சாதம் கொடுத்தா தாராளமா வாங்கிக்கலாம், அது தோஷம் கிடையாது. இருந்தாலும் நான் இந்த என்ன மாதிரி பர்சனாலிட்டிஸ் எவ்வளோ சொன்னாலும் இதை நான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்லுவேன். பட் இருந்தாலும் யாரும் வந்து அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஏன்னா எப்பயுமே அட்வைஸ்லாம் வந்து ஃப்ரீயாக கிடச்சா அதுக்கு வேல்யூ கிடையாது இல்லைங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எள் சாதம் நிவேதனம், நீங்கள் இப்போ நீங்கள் வந்து தனுசு, நீங்கள் எள் சாதம் நிவேதனம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. புளியோதரை செஞ்சிடுங்க. புளியோதரை புளி சாதம் செஞ்சு அதில் எள்ளு தூவி இதை நிவேதனமாக கொடுங்க. இதை வந்து நம்ம கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டில் நிவேதனம் பண்ணி எடுத்துன்னு போயும் கொடுக்கலாம். ஏன்னா சில கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி முன்னாடி நம்ம வீட்டில் செய்கிறத வந்து வச்சு பட நிவேதனம் பண்ணுறது கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, வீட்டில் செஞ்சு இல்லை எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் தானம் ஒரு தொன்னையில் வச்சு ஒரு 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 கிலோ செஞ்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு வருதோ அத்தனை பேருக்கு கொடுக்கறது மூலியமா நீங்கள் புளியோதரை கொடுக்கறதுனால வரக்கூடிய பெனிஃபிட்ஸும் வரும், எள் சேர்த்து கொடுக்கறதுனால உங்களுக்கு சனி பகவான் பிரீத்தியும் ஆவாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அர்த்தாஷ்டம சனியினோட ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா இந்த புராதான சிவன் கோயிலில் மாசத்துக்கு ஒரு நாள் தானம் கொடுக்கலாம். அது எந்த நாள் கொடுக்கலாங்க? பௌர்ணமி தினங்கள்ல கொடுக்கலாம், அமாவாசை தினங்கள்ல கொடுக்கலாம், சனிக்கிழமை தினங்கள்ல கொடுக்கலாம், பிரதோஷ காலத்துல கொடுக்கலாம். இந்த பிரதோஷ காலத்துல கொடுக்குற நம்ம ஒவ்வொரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா விதி வழி பிராப்தம் இல்லை அப்படின்னா கூட அந்த விதி வழி பிராப்தத்தை மாற்றக்கூடிய தன்மை இந்த பிரதோஷ காலத்துல நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் உண்டுங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும், தனுசு ஸ்மூத்தா இந்த சனி பெயர்ச்சி கடந்து போயிடும் அப்படின்னு தான் சொல்லலாம். வாழ்த்துக்கள்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.